அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காபாவை தவாஃப் செய்கிற நேரத்தில், காபாவிலிருந்து சற்று தூரமாகி தவாஃப் செய்கிற நேரத்தில் நாங்கள் தவாஃபை ஆரம்பிக்கின்ற இடமாகிய ஹஜருல் அஸ்வத் கல் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூலையை இனங்கண்டு கொள்வது எவ்வாறு? தூரத்திலே இருந்து ஹஜருல் அஸ்வத் கல்லினுடைய அந்த கோனர், அந்த மூலையை இனங்கண்டு கொள்வது எவ்வாறு என்பதை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் பாருங்கள், இந்த காபாவினுடைய போர்வையில் சரியாக இந்த மூலையிலே அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். மேலிருந்து கீழே பார்க்கலாம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று பதிவு செய்திருக்கிறார்கள். இதுதான் ஹஜருல் அஸ்வத் கல் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மூலையாக இருக்கிறது. இதனுடைய கீழ்ப்பகுதியிலே தான் ஹஜருல் அஸ்வத் கல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் இந்த இடத்தை அடைந்து விட்டோமா என்பதை பார்த்துக் கொள்வதற்காக இன்னும் ஒரு இலகுவான ஏற்பாடாக அதனுடைய வலது புறத்திலே பச்சை நிறமான ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சரியாக ஹஜருல் அஸ்வத் கல்லை அடைந்து விட்டோமா என்பதை பார்த்துக் கொள்வதற்காக எங்களுடைய வலப்புறமாக இந்த ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு நேராக நாங்கள் இருக்கிறோமா என்பதை உறுதி செய்து கொள்வதற்காக இந்த பச்சை நிற விளக்குக்கு நேராக நாங்கள் இருக்கிறோமா என்பதை பார்த்து அந்த ஹஜருல் அஸ்வத் கல் மூலையை பார்த்து நாங்கள் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி எங்களுடைய தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.